சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam யுத்தஸ்பந்தம் இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப காட்சி என்னன்னா, அக்னி பிரவேசமாகி சீத்தை வந்துட்டா, இன்னும் புஷ்பக விமானத்துல ஏறல. அது ஏறலையா? போன ஸ்லோகம் புஷ்பக விமானத்தில் பேசியதாக சொன்னா ஏன்னா, அக்னி பிரவேசம் போது நடந்த சம்பவத்தை அவ பின்னாடி பிளாஷ்பேக்கா புஷ்பக விமானத்துல பேசினதாக கொஞ்சம் அட்வான்ஸா அதுல வர்ணிச்சிருக்கார். இப்ப அக்னி பிரவேசமாகி சீத்தை ராமனோடு சேர்கிறாள். வானத்திலே எல்லா தேவர்களும் வந்துட்டா. அவ அவ ராமன்ட்ட சொன்னாலாம், ராவணவதம் பண்ணணும்னு கேட்டோம், அடுத்து நாங்களும் இனிமே கிளம்பி தேவலோகம் போறோம், நீ கிளம்பி உன் வைகுண்ட லோகம் போ, உன் வேலையும் ஆச்சு எங்க வேலையும் ஆச்சுன்னு அந்தந்த தேவர்கள் கிளம்பிட்டா. ராமனுக்கு ஒரு thanks சொல்லல. ராமன் இவ்வளவு தூரம் நமக்காக அவதாரம் பண்ணி ராவணனை வதைத்தானே, அவனுக்கு ஏதாவது கைங்கரியம் பண்ணுவோமா, தொண்டு செய்வோமா, என்ன செஞ்சா ராமன் சந்தோஷப்படுவான், அதை பத்தி தேவர்கள் கேர் பண்ணவே இல்லை. ஆனா சிவபெருமான் மட்டும்தான் என்ன பண்ணாராம், ஏன்னா நல்லோர்களை காப்பதற்காக இப்படி பூமியில அவதாரம் பண்ணி ராவணனெல்லாம் வதம் பண்ணியிருக்கானே, இந்த ராமன் மகிழும்படி ஏதாவது செய்யணும்னு நினைச்சாராம் சிவபெருமான். அதுக்கு ஒண்ணு செஞ்சாராம். என்னன்னா, ராமனுக்கு எப்ப ஆனந்தம், ஸ்வர்க்கம் போன தசரதனை மீண்டும் பூமிக்கு அழைத்து வந்து Rama இதோ உன் தந்தை என்று காட்டினால் ராமனுக்கு அதுதான் ஆனந்தம். தன்னை தசரதனுடைய மகன், சக்கரவர்த்தி திருமகன்னு சொல்லிக் கொள்வதில் தான் ராமன் ஆனந்தப்படுவான். இன்னைக்கும் பாருங்க, வைணவ நெறியில ராமன்னு சொல்ல மாட்டா, சக்கரவர்த்தி திருமகன்னு தான் சொல்வார்கள். அந்த சக்கரவர்த்திங்கிறது தசரதன், சக்கரவர்த்தி திருமகன், அந்த தசரதன் மகன்னு சொல்வதிலே ராமனுக்கு அவ்வளவு ஆனந்தம். ஏன்னா அந்த அப்பா சொன்ன ஒரு வார்த்தையை மீறக்கூடாது என்பதற்காகத்தானே வனவாசம் போனான். அந்த தந்தை பாசம், தந்தையிடம் பக்தி, தந்தை சொல்லை மீறாதல், அதுல ராமனை போல இன்னொருத்தரை பார்க்க முடியுமா? அதனால ராமன் எதற்கு மகிழ்வான்? தசரதனை அழைத்து வந்தால் மகிழ்வான். தசரதனையே அழைச்சுன்னு வந்துட்டார் சிவபெருமான். அதை பார்த்து ராமன் புன்னகை செய்தான். அதன் வர்ணனை தான் யுத்த ஸ்பந்தத்தின் இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகம். வாருங்கள், உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பு இந்த புன்னகையை வர்ணிக்கும் ஸ்லோகத்தை அனுபவிப்போம். விஷ்ணோ லோகம் உபேஹி ராவண ஷடோ நிர்மூல முன்மூலிதா சேத்தம் தேவகணே ஸ்வகாரியம் உதிதே நாட்யம் பரம் தன்வதி தாதோயம் தவ ராகவேதி பவதோ தத்வோபதாம் பார்ஸ்வகே சம்பௌ நாம்னி ரதே பிரசாத பிசுனம் மந்தஸ்மிதம் சோபதே. இப்போ தேவர்கள் என்ன பண்ணா, சிவபெருமான் என்ன பண்ணார், ரெண்டையுமே இந்த ஸ்லோகத்தில் வர்ணிக்கிறார் வில்லூர் சுவாமி. ஸ்லோகத்தின் முதல் பாதி தேவர்கள் என்ன பண்ணாலாம், விஷ்ணு ஏ விஷ்ணுவே நாராயணா, நீ வெறும் ராமன் அல்லன், நீ சாட்சாத் நாராயணன், எங்கள் மீது கருணை கொண்டு இப்படி பூமியிலே அவதாரம் பண்ணி எங்களுக்காக ராவணவதம் செய்தாயே என்று பலவாறு உன்னை கொண்டாடி லோகம் உபேகி ராவண ஷடஹா நிர்மூலம் உன்மூலிதஹா. ராவணன் மொத்தமா கூண்டோடு அவனை அழித்து விட்டாச்சு, அவனை வேரோடு அவனுடைய அரக்கர் குலத்தை அழித்த அழித்தாகி விட்டது. அதனால நீ இனிமே உன் லோகமான வைகுண்ட லோகத்துக்கு செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ச இத்தம் தேவகணே ஸ்வகாரிய முதித்தே நாட்டியே பரம் தன்வதி, எங்கள் காரியம் ஆச்சுன்னு அவ டான்ஸ் ஆடின்னு இருக்கா.
இந்த ஆடுறதுதான் ஆடுற. ராமன் வெற்றி பெற்றான், ஆஹா ராமனுக்கு ஜெய ஸ்ரீராம், ராமனுக்கு ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், அப்படி டான்ஸ் ஆடினா கூட பரவாயில்ல. ஆஹா எங்களுக்கு வெற்றி, ராவணன் போயிட்டான், தேவர்களுக்கு நிம்மதி, இப்படி டான்ஸ் ஆடின்றதாலாம். அப்போ நமக்கு ஒருத்தர் ஒரு உதவி செய்யறாருன்னா ஒரு பேசிக் கர்டிசி நன்றின்னு சொல்லணும். சும்மா வந்து மீட்டிங் போடுற மாதிரி, ஆஹ் Rama காரியமெல்லாம் ஆச்சு, நீ உன் லோகத்துக்கு போ, நாங்க எங்க லோகத்துக்கு போறோம், ஆடுவோம் பாடுவோம் ஆடுவோமே பள்ளி பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமேன்னு தேவர்கள் பாட்டு பாடின்னு போயிட்டா. ஆனா சிவபெருமான் பார்த்தாராம், அச்சோச்சோ நமக்காக பெருமாள் கருணையோடு இறங்கி வந்து இவ்வளவு காரியம் பண்ணா இந்த தேவர்கள்லாம் அதை மறந்துட்டு இப்படி இருக்காளேன்னு சொல்லிட்டு என்றைக்குமே என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. அதனால என்ன பண்ணார், அந்த ராமனை ப்ளீஸ் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு காரியம் நாம பண்ணணும். என்ன பண்ணலாம், தசரதனை அழைத்து வருவோம்னு முடிவு பண்ணார். அழைத்து வந்து Rama உன்னிடம் சிவபெருமான் தசரதனை காட்டுறார். சொர்க்கம் போயிட்டார் தசரதன் முன்பே. ராமன் கானகம் போன அந்த வருத்தத்தில் தசரதன் வானகமே போயிட்டான். இப்ப ராமனுக்கு பானகம் போல வானகம் போன தந்தை மீண்டும் எதிரே வருகிறார். சிவபெருமான் காட்டுறார், தாத்தோயம் தவ Rama உங்க அப்பாவை பார், தாத்தோயம் தவ ராகவேதி பவதோ தத்வோபதாம் பார்ஸ்வகே, உன் அருகிலே கொண்டு வந்து உன் தந்தையை நிறுத்திவிட்டு சிவபெருமானும் அருகில் வந்து நிற்க சம்பௌ நாம் நிரதே பிரசாத பிசுனம் மந்தஸ்மிதம் சோபதே. அந்த சிவபெருமானை பார்த்து Rama நீ புன்னகை செய்தாய். சிவபெருமான் மட்டும் ஏன் இப்படி பண்ணணும்? கரெக்டா வந்து அவர் மட்டும் அப்பாவை ஒப்படைச்சு பார் உங்க அப்பாவை பார் என்று தசரதனை அழைத்து வருகிறாரே, அவருக்கு மட்டும் அந்த எண்ணம் ஏன் வந்ததுன்னா அது ராமனே புரிஞ்சணும், எல்லாம் நம்ம நாமத்தினாலதான். ஏன்னா சிவபெருமான் எப்போதும் Rama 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 ராமன் ராமநாம சொல்றாரு இல்லையா? பார்வதி தேவி கூட சிவபெருமான்ட்ட ஆயிரம் சகசிரநாமமும் சொல்ல வேண்டும், அந்த ஆயிரம் நாமமும் சொல்றதுக்கு ஏதாவது ஷார்ட்கட் இருக்கான்னு கேட்டபோது சிவபெருமான் என்ன சொன்னார்? ஸ்ரீராம Rama ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனேன்னு மூன்று முறை Rama Rama ராமன்னு சொன்னாலே அது ஆயிரம் நாமங்களுக்கு நிகர்னு சொன்னாரோ இல்லையோ? அப்ப ராமநாமத்தில் ஈடுபாடு கொண்ட சிவபெருமான், அந்த ராமநாமத்தால் போற்றப்படும் ராமனிடத்தில் ஈடுபாடு கொண்ட சிவபெருமான் அந்த ராமநாம பலத்தாலே அந்த ராமநாமத்தின் பிரபாவத்தாலே கரெக்டா புரிஞ்சுண்டு ராமன் என்ன பண்ணா சந்தோஷப்படுவானோ அந்த தசரதனை அழிச்சுன்னு வந்துட்டாரேன்னு பிரசாத பிசுனம் அனுகிரகம் நிறைந்த ஒரு புன்னகையை Rama நீ பூத்தாயே, அதே புன்னகைதான் இப்போது வடுவூரிலும் உன் முகத்தில் காட்டுகிறாய். அன்று சிவபெருமானை பார்த்து நீ பூத்த புன்னகை எத்தகைய புன்னகையோ, உன் நாமத்திலே ஈடுபாடு கொண்ட ராம நாமத்தை உச்சரிக்கக்கூடிய சிவபெருமானை நோக்கி நீ பூத்த அந்த அருள் பூக்கும் புன்னகை, அதே புன்னகையை வடுவூரில் எங்களுக்கும் காட்டுகிறாய். அப்ப ஸ்லோகத்தின் திரண்ட பொருள் என்னன்னா, தேவர்கள்லாம் ராவணவதாச்சு எங்களுக்கு ஆனந்தம்னு அவ நாட்டியம் ஆடுறா, உன்னையும் உன் லோகத்துக்கு போன்ட்டா. ஆனால் சிவபெருமான் ஒருத்தர் தான் உங்க அப்பா தசரதனை அழைத்து வந்து கண்முன்னே நிறுத்தினார். அதை பார்த்து ராமநாமம் சொல்லும் சிவபெருமானை நோக்கி அருள் நிறைந்த புன்னகை பூத்தாயே, அதை எங்களுக்கும் காட்டுகிறாய். இப்ப மூணு விஷயம். புன்னகைக்கான காரணம் என்னன்னா, தந்தையை பார்த்து ராமன் அடைந்த மகிழ்ச்சி, அதை விட முக்கியமாக சிவபெருமான் இவ்வளவு தூரம் அப்பாவை அழைச்சுன்னு வரணும்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கே, அந்த சிவபெருமான் செய்த செயலை பார்த்து ராமன் அடைந்த மகிழ்ச்சி. அப்போ சிவனுக்காக பூத்த புன்னகை இது. இது புன்னகைக்கான காரணம்.
ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி என்னன்னா ராமனுடைய பித்ருபக்தி. தன் தந்தை இடத்துல ராமன் எவ்வளவு தூரம் அன்பு வைத்திருக்கிறார். அந்த தசரதன்னு சொன்னா ராமனுக்கு அன்பு. அதே போல சிவபெருமானு என்ன உணர்த்துறாருன்னா, என்றைக்குமே நாம செய் நன்றிங்கிறத மறக்கக்கூடாது. நமக்காக ஒருத்தர் ஒரு செயல் செய்து என்றால் நாம திரும்ப அவருக்கு கைமாறு செய்ய வேண்டும், நன்றியோடு இருக்க வேண்டும். அந்த நன்றி மறப்பது கூடாது. மற்ற தேவர்கள்லாம் அதை பண்ணிட்டா, ஆனால் சிவபெருமான் கெட்டிக்காரர். அவர் சரியாக தந்தை தசரதனை கொண்டு வந்து ராமன் முன்னே நிறுத்தி ராமனை மகிழ்வித்தார் அல்லவா? ஆகையினால என்றைக்குமே நாம் நன்றி மறக்கக்கூடாது என்பது கூட இந்த புன்னகையின் மூலமாக நம்மால் உணர முடிகிறது. மூணாவது, இந்த புன்னகையை ரசிப்போருக்கு என்ன பலன் அப்படின்னா, வாங்க ஸ்லோகத்தை சேவிச்சுட்டே பலனை பார்த்துருவோம். விஷ்ணோலோகம் உபேஹி ராவண ஷடோ நிர்மூலம் உன்மூலிதா சேத்தம் தேவகணே ஸ்வகாரிய முதிதே நாட்யம் பரம் தன்வதி தாதோயம் தவ ராகவேதி பவதோ தத்வோபதாம் பார்ஸ்வகே சம்பௌ நாம்னி ரதே பிரசாத பிசுனம் மந்தஸ்மிதம் சோபதே என்ற இந்த ஸ்லோகத்தை சொல்லி ராமனுடைய புன்னகையை யாரெல்லாம் ரசிக்கிறார்களோ அவ அத்தனை பேருக்கும் ராமநாம ஜபம் செய்த அந்த பலன் கிடைக்கும். சிவபெருமான் எந்த ராமநாமத்தை எப்போதும் உச்சரித்து கொண்டே இருக்கிறாரோ அந்த ராம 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 என்று சொன்னால் என்ன பலனோ, இந்த புன்னகையை மனதார தியானிப்போருக்கும் அந்த ராமநாம ஜபம், ராமநாம சங்கீர்த்தனத்தின் பலனை ராமன் அருள் கூர்ந்து அருள் புரிவான். நன்றி, வணக்கம்.